Hola! Vacation to Dubai starts from rupees 29,999 only. GT Holidays.
Hotstar Specials GOLI SODA Rising now streaming on Disney Plus Hotstar.
இறைவன் முன்னிலையில் நின்றுட்டாங்கன்னா அவங்க அனைத்தையும் பெற்றார்கள்னு அர்த்தம். அவங்க உலகில் ஆசாமி இல்லை. அப்போ இந்த உலகத்தில் இறைவனுக்கு நல்லது கெட்டது ரெண்டும் கிடையாது. கெட்டதா திட்டினாலும் வைதாரையும் ஏற்றுக்கொள்வான்னு வேற ஒரு இடத்துல பாடணும். முருகன் வைதாரையும் ஏற்றுக்கொள்வானா, நீ என்னை திட்டுறா நான் உனக்கு அருள் செய்கிறேன்றான். அதாவது சிங்கம் புலியாவது போய் வேட்டையாடியாவது சாப்பிடுது, இது அது கூட இல்லாமல் பல்லி மாதிரியே சாப்பிட்டுன்னு தான் என்ன அர்த்தம். சில பேர் அப்படி மனித வாழ்க்கையிலே பார்க்கலாம். அதனால் பல்லி வாழ்க்கை வாழ்கிறவங்களும் இருக்கிறாங்க, பயன்படுத்தலை. திருப்பதிக்கு போனால் அவர் நிறைய தருவார். ஐயோ பழனி மட்டும் போயிடாதியா வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவோம். ஏன் பழனி ஆண்டவன் கொடுக்க தெரியும், திருப்பதி பெருமாள் தான் கொடுக்குறாரு. அந்த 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 ஒரு மனநிலை அவங்களுக்கு ஒரு வேற்றுமை வருது, பரவி. அவங்களுக்கு எப்படி இந்த நம்பிக்கை வந்தது? யார் அதை ஓட்டுனாங்க? திருப்பதி பெருமாள் தான் கொடுப்பாரு, முருகன் கொடுக்க மாட்டார். முருகன் யாருன்னு வேறு இவங்களுக்கு தெரியல. முருகனும் சிவனும் ஒன்று தான் தெரியல. உலகத்தினுடைய மொத்த பொருளுமே சிவன் சொல்லும் போதே மொத்தமே செல்வம். அவன் கோமநாட்டின்னுவாங்க முருகனை. அதனால் ஒன்றும் இருக்காதுப்பா இப்படி சொல்லிட்டாங்க. அப்படிலாம் சொல்லக்கூடாது, அவங்களுக்கு தெரியல, அறியாமல். அவன் முருகன் ஆறு படை வீட்டு.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான வணக்கம். மூலன் மந்திரத்தினுடைய ஐந்தாவது மந்திரத்தின் விரிவான விளக்கங்களையும் நடுநடுவே பல கேள்விகளுக்கான பதில்களையும் ஐயா சொல்ல இருக்கிறார். அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் ஐயா.
IBC Bakthi நேயர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுந்தரமூர்த்தி சுவாமி உலகில் இருக்கிற போது திட்டினாரு, இப்போ உணர்றாரு. இறைவனை பார்த்த பிறகு உணர்றாரு. இறைவனே சொல்கிறாரு. இப்போ இறைவனே சொல்கிறார், என்னை பற்றி பாடு அப்படின்றார். எனக்கு என்னப்பா தெரியும், உன் பெருமையை பாடுறது என்னால் முடியுமா, நான் சாதாரண ஆளுன்னு வெளியே சொல்கிறார். நீ என்னை திட்டின இல்லை, அந்த வார்த்தையை சொல்லியே தொடங்கி பாடுன்றார். என்னை கேட்டில்லை, பித்தானே பாடுன்றார். அப்போ பித்தா பிறை சூடி பெருமானி அருளாலான்னு ஆரம்பிக்கிறார். அப்போது இறைவன் இடத்துல போயிட்ட பிறகு தனக்கு இது தெரியல அது தெரியல, எனக்கு செல்வம் இல்லை, எதுவும் எதை கேட்டாலும் அவன் எல்லாமா இருக்கிறவன், அவன் தான் இந்த உலகத்தில் எல்லாமா இருக்கிறவன். அவன்கிட்ட போய் என்கிட்ட இது இல்லைன்னா பஞ்சப்பாட்டு பாடலாமா? அவன்கிட்ட அவன் மொத்தத்தையும் கொடுத்துருவான். அப்போ உனக்கு கல்வி இல்லையா, இப்போ பார் பித்தான்னு ஆரம்பித்து கொடுக்குறாரு, பாட்டு வருது. அங்கே சேக்கிழாருக்கு உலகெல்லாம்னு ஆரம்பித்து கொடுத்தாரு, பெரிய புராணம் வந்துருச்சு. அப்போ இவங்க தோளுடைய ஆரம்பிக்க எடுத்து கொடுக்குறாங்க, தோளுடைய செவின்னு ஆரம்பிக்கிறார். அப்போ எல்லாருக்குமே அந்த அது வந்துக்கிட்டே இருக்குது. அப்போது இறைவன் முன்னிலையில் நின்றுட்டாங்கன்னா அவங்க அனைத்தையும் பெற்றார்கள்னு அர்த்தம். அவங்க உலகில் ஆசாமி இல்லை. அப்போது அதுதாம்மா நான் ஏற்கனவே இருளுக்கும் வெளிச்சத்துக்கும் சொன்னேன் இல்லையா? கல்யாணம் ஆகி கல்யாணத்தும் போது தடுத்து நிற்கிற வரையில் அவர் இருளில் இருந்தவர் யார்? சுந்தரமூர்த்தி சுவாமிகள். தடுத்து நிறுத்தி அவர் கோயிலுக்கிட்டுன்னு போய் தன்னுடைய பிம்பத்தை தன்னுடைய காட்சியை காமிக்கிற போது வெளிச்சம் போட்டுட்டார். இவருடைய உள்ளம் தெளிவு பெற்றிருந்து இப்போ அவர் அருளுக்கு வந்துட்டார். அப்போ அதுக்கு முன்னே இருள் இருந்தார் நம்மோடு கூட உலகியல்ல. அங்கே போன பிறகு அருள் வந்தது, பாட ஆரம்பிச்சிட்டார். இப்போ அவர் எனக்கு தெரியல இனிமேல் சொல்லுவாரா? வலாசுவார். எல்லா பதிகமும் எல்லா இடத்துலையும் இப்போ பாட ஆரம்பித்தார். இதுதான் இறைவன். நான் ஏற்கனவே ஒரு தடவை சொன்னேன் இந்த செய்தியை. முருகனிடத்தில் பேசுவதெல்லாம் பொய்ன்னு சொன்னேனே, இந்த விஷயம் அங்கேயும் ஏற்கனவே நம்ம அதை சொன்னோம். பொய் என்பது பொய் அல்ல. சுந்தரமூர்த்தி சுவாமிகளை அவர் பித்தான்னு சொல்வது உண்மைதானே திட்டினது. அதே நிலையில் இப்போ அவர் பித்தான்னு சொல்லி பாடுறதும் உண்மைதானே. அப்போ இங்கே பொய்யில் திட்டினார் பித்தானு. உணர்வு வந்த பிறகு இறைவனுடைய பெருமை பார்த்தபோது இறைவனே சொல்கிறார் நீ பித்தானே பாடுன்றாருன்னா அப்போ அது மெய். இப்போ பித்தான் பாடுவது பொய்யா மெய்யா ஒரு கேள்வி வருது இல்லையா? பொய்யில் இருக்கும்போது பித்தானே இவர் தான் பண்ணார், அது மனிதனுடைய நிலை. ஆனால் இறைவனுடைய காட்சியை கண்ட பிறகு மறுபடியும் பித்தானே தொடங்கி பாடுறாருன்னா அது அருள் பெற்ற நிலையிலையும் பாடுறார். அப்போ இந்த உலகத்தில் இறைவனுக்கு நல்லது கெட்டது ரெண்டும் கிடையாது. கெட்டதை திட்டினாலும் வைதாரையும் ஏற்றுக்கொள்வான்னு வேற ஒரு இடத்துல பாடணும். முருகன் வைதாரையும் ஏற்றுக்கொள்வானா, நீ என்னை திட்டுறா நான் உனக்கு அருள் செய்கிறேன்றான். நீ என்னை வாழ்த்தி பாடு என்னை புகழ்ந்து பாடுன்னு சொல்லலை. முருகன் ஒரு இடத்துல சொல்கிறார் வைதாரையும் ஏற்றுக்கொள்வான், அவனை திட்டி கூட பாடு, நீ பாடவே வேணாம், நீ திட்டு ஆனால் உனக்கு அருள் செய்வான். இது அதான் அந்த இறைநிலை என்பது பழி. அது வந்து முழுமையான அன்புமா. அந்த இறைநிலை முழுமையான அன்பு. அதில் வந்து கொஞ்சம் கூட அளவீடுன்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா குறையே கிடையாது. முழு நிறை தான் இறை, நிறை தான் இறை, முழு நிறை, அது கூட கொஞ்சம் கூட கிடையாது. அதனால் அவங்கக்கிட்ட போயினா இறைவன் வந்து என்னை பார்க்கலை, காப்பாற்றலை, எனக்கு இதை செய்யலை அதை செய்யலை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அவங்க எவ்வளோ அறியாமையில் இருக்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்மளை விட ஒரு கீழ் ஒரு உயிரினத்துக்கு எடுத்துக்குவோம். இப்போ பல்லி வந்து நாக்கில் எச்சில் தான் அதை நீட்டி எந்த பூச்சியும் எடுத்துரும். அது நாக்கு அதுக்கு அதில் வந்து ஒட்டும் தன்மை உள்ள பூச்சி. அது உள்ளேருந்து ஒரு கெமிக்கல். நமக்கு உடம்புல எவ்வளோ கெமிக்கல் சுரக்குது தெரியுமா? நமக்கு அந்த கெமிக்கல் சுரக்கலைன்னா மனிதன் வாழ முடியாது. அது மட்டும் இல்லை, தேவைப்பட்ட அளவுக்கு தேவையான அளவுக்கு மட்டுமே சுரக்குது. இப்போ நம்ம சாப்பிட்டோம், அது ஜீரணமாகறதுக்குரிய கெமிக்கலை அது அங்கே வயிற்றுல சுரக்குது. அந்த நீர் இல்லைன்னா ஜீரணமாகாது. சாதம் ஏதாவது உணவுலாம் ஜீரணம் ஆகாது. அப்போது கொஞ்சம் கடினமான உணவாக இருந்தால் இன்னும் ஒரு 2 ml சேர்த்து நம்ம இன்சுலின் போட்டுக்கிற கதை தான். இன்னும் அது கொஞ்சம் அதிகமாக சுரந்து அந்த உணவை கடினமான உணவை ஜீரணம். இந்த மனிதனுடைய தத்துவத்துக்கு தான் பல்லிக்கும். அதுக்கும் நாக்கில் வந்து அது ஒரு கெமிக்கல். அது அப்படியே போய் கம், அது பசை, அது அப்படியே ஒட்டிக்கும். அப்படி தான் அது எடுத்துக்குது. ஆனால் அது உயிர் வாழ்வதற்கு வந்த பூச்சி அது கண்ணுக்கு தெரியுமா அப்படின்னு சொன்னால், கண்ணு தெரியுமா அப்படின்னு சொன்னால் கண்ணு தெரிஞ்சு தான் எடுக்குது, கண்ணு தெரிஞ்சு தான் எடுக்குது. ஆனால் அதுக்கு என்ன ஆராய்ச்சி அறிவு கிடையாது, நமக்கு தெரியுது. ஏன்னா நான் ஆறாவது அறிவு கூட நான் போகலன்னா கூட 5 அறிவுக்கே தெரியுதுன்னு நான் சொல்ல வரேன். மனிதர்களையே எப்படின்னா லைட் எரியுது, வெளிச்சங்குது, இப்போ இருள் வந்துடுது, அங்கே போகக்கூடாது அப்படின்னு நமக்கு தெரியுது. ஆனால் இது மிருகங்களுக்கும் தெரியும், 5 அறிவு உள்ள மிருகங்களுக்கும் தெரியும். அது வெளிச்சத்தில் தான் இறை தேடுமே தவிர இருட்டில் எந்த காற்றுலையும் புலிகள்லாம் வேட்டையாடாது, ராத்திரியில் வேட்டையாடாது. அப்போது 5 அறிவு உள்ள நமக்கு அதுதான் தெரியும். இப்போ பல்லிக்கு எத்தனை அறிவு? ஆனால் அதுக்கும் அப்போ கண்ணு தெரியுதுன்னா ஒளி இருக்குதுன்னா அதுக்கு அந்த ஆராய்ச்சி திறன்லாம் பல்லிக்கு கிடையாது அந்த உயிரினத்துக்கு. அந்த பல்லிக்கு எப்படி உலகியல்ல இந்த வெளிச்சம் எப்படி வந்தது, நமக்கு இந்த கொசு எப்படி வருது, இந்த கொசுவுக்கு அதனுடைய அதுதான் நமக்கு உணவாக வந்தது, அது இறைவன் எப்படி நமக்காக உணவாக படைத்தான், இந்த அறிவுலாம் அது சொல்லுவேன். அது பாட்டில் ஒன்றும் தெரியாத வாழுது. அதுபோல் பல்லியினுடைய அறிவிலேயே மனிதர்கள் நிறைய பேர் வாழ்ந்துங்கிறாங்க. 5 அறிவு கூட இல்லை, கீழவே இன்னும் போய் வாழ்ந்துங்கிறாங்க. ஏன்னா பல்லிக்கு எப்படி தெரியலையோ, ஓரறிவிலிருந்து நமக்கு 5 கொடுத்துருக்குறாங்க, பயன்படுத்தணும் இல்லை. ஓரறிவு, 2 அறிவு, 3 அறிவுன்னு வரிசைப்படுத்தணும் உயிரினங்களில், அனுபவங்களில். ஆனால் மனிதர் நமக்கு 6 அறிவு கொடுத்துருக்குறான். அந்த 5 அறிவோடு நிற்கிறதும் இருக்குது. பல்லி மாதிரி இன்னும் அதோட ஏதோ தூங்கணும், விழிச்சோம், சாப்பிட்டோம், படுத்து தூங்குறோம், இப்படியே இருந்தால் அந்த அறிவு அப்போ பல்லி அறிவு தானே இருக்குதுன்னு அர்த்தம். அதாவது சிங்கம் புலியாவது போய் வேட்டையாடியாவது சாப்பிடுது, இது அது கூட இல்லாமல் பல்லி மாதிரியே சாப்பிட்டுன்னு தான் அர்த்தம். சில பேர் அப்படி மனித வாழ்க்கையிலே பார்க்கலாம். அதனால் பல்லி வாழ்க்கை வாழ்கிறவங்களும் இருக்கிறாங்க, பயன்படுத்தலை. 3வது அறிவு 4வது அறிவிலேயே இருக்கிறவங்களும் இருப்பாங்க. அது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அதே மாதிரி கோமா ஸ்டேஜில் இருப்பாங்க, அவங்க ஒரு அறிவு கூட வேலை செய்யாது. அவங்களுக்கு தான் இருக்கிறோமா இல்லையான்னு கூட தெரியாது, யார் யாரெல்லாம் நம்ம சுற்றி வேலை செய்கிறாங்கன்னு தெரியாது. அதனால் மனிதர் நிலையில் 6ஆம் அறிவு வரலும் நம்ம கொடுத்த இறைவனை 6வது அறிவில் உச்சத்தில் நின்று இந்த திருமூலர் திருமந்திரத்தை நம்ம உணரணும். அது இப்படி சொல்லுவேன் நான், அதை படிப்படியாக முதல்ல தெரிஞ்சுக்குங்க, அதுக்கப்புறமா அது என்னான்னு கேட்டு அறிந்து கொள்ளுங்கள். முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தெரிவது என்பது கண்ணுக்குரிய காட்சி. எல்லா பொருளும் தெரியுதா? தெரியுது. அது முதல்ல திருமூலர் திருமந்திரம்னு ஒன்று புத்தகம் பார்த்தியா? பார்த்தேங்க. திருமூலர் திருமந்திரம் பார்த்தேங்க, இருக்குது. அப்போ தெரிஞ்சுக்கிட்டேன். திருமூலர் திருமந்திரத்தை அதுக்கப்புறமா அறியணும். அதில் என்ன தான் சொல்லிக்கிறாங்க அப்படின்னு அறியணும், அறியணும், முற்படணும், படித்து பார்க்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? புரிஞ்சுக்கிடணும். என்னமோ ஒரு வரியாக சொல்கிறாரு, இதெல்லாம் என்ன இவ்வளோ செய்தி இருக்குதுன்னு புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா தெளியணும். புரிஞ்சுக்கிட்ட பிறகு தான் தெளிவு வரும். புரியலைன்னா தெளிவு வராது. இதை நான் ஏற்கனவே நம்ம அதையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். புரியலைன்னா நம்ம உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டால் உங்களுக்கு கேள்வியே எழாதுன்னு சொன்னேன் அந்த கேள்வி பதில் வரும்போது. அதனால் புரிதல், அப்போ தெரிதல், அறிதல், புரிதல், தெளிதல், இது எல்லாம் வந்து தெளிஞ்சிட்ட பிறகு மறுபடியும் போய் சாமி பேரில் சந்தேகம் வரலாமா கும்பிட்றதுல? இப்போ வருது. ஏன் தெளிவில்லை? அங்கே திருப்பதிக்கு போனால் அவர் நிறைய தருவார், ஐயோ பழனி மட்டும் போயிடாதியா வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவோம். ஏன்? பழனி ஆண்டவன் கொடுக்க தெரியும், திருப்பதி பெருமாள் தான் கொடுக்குறாரு. அந்த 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 ஒரு மனநிலை அவங்களுக்கு ஒரு வேற்றுமை வருது, பரவிடுது. அவங்களுக்கு எப்படி இந்த நம்பிக்கை வந்தது? யார் அதை ஓட்டினாங்க? திருப்பதி பெருமாள் தான் கொடுப்பாரு, முருகன் கொடுக்க மாட்டார். முருகன் யாருன்னு வேறு உங்களுக்கு தெரியல, முருகனும் சிவனும் ஒன்று தான் தெரியல. உலகத்தினுடைய மொத்த பொருளுமே சிவன் சொல்லும் போதே மொத்தமே செல்வம், மொத்தமே மங்களம், மொத்தமே அருள். சிவன்னா இத்தனை, சிவத்துக்கு மட்டும் இத்தனை பொருள் இருக்குது தமிழில், அதுக்கு அர்த்தம். இவ்வளோ இருக்கிற போது அப்புறமா அவருக்கு கீழே இருக்கிற நாம் சொல்கிறோம் திருமால் அவருக்கு கீழே இருக்கிற ஒன்று. அப்போ அங்கே போனால் தருவார்னா இவர்கிட்ட தரமாட்டான்னு சொன்னால் ஒரு இடத்துல கோயில் இருக்குதுவா, அந்த கோயில் எனக்கு பெயர் தெரியல, குபேர ஸ்தலம் அது. அங்கே சிவன்கிட்ட போய் கேட்குற அவன், யோ என் அடியாரெல்லாம் வந்து உங்ககிட்ட நின்று கேட்டால் நிற்க வைக்கக்கூடாது. அவன் சரி, இவர் வந்து பரிந்துரை வார செய்வார். சிவன் வந்து பரிந்துரை வார செய்வார். என் அடியார் அங்கே வந்து நின்னா அவன் அள்ளி கொடுன்னு அவன் கொட்டி குத்துருவான். அப்படின்னு அர்த்தம். அப்போ சிவனிடத்தில் வரும்போது அவன் குபேரனை தான் கையிலே வச்சுங்கிறான் சிவன், அது எப்படி கொடுக்காது விட்டுடுவான். அதனால் மக்களுக்கு வந்து பேதம் நிறைய வந்துச்சு. பேதம் என்ன வித்தியாசம், அந்த உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு ஒரு உணர்வு நிலையிலே அந்த பேதம் இருக்குது. அதனால தான் அவங்க வந்து திருப்பதிக்கு போனால் இப்போ எல்லாருக்கும் நான் பல முறை என் காதில் கேட்டுருக்கேன், திருப்பதிக்கு போய் வந்தால் எல்லாம் முடிஞ்சிடும்பா, அங்கே போனால் தான்ப்பா வறுமையே தீருது அப்படின்னு சொல்கிறாங்களாம். அப்போ இங்கெல்லாம் போனாக்கா அவன் கோமநாண்டின்னுவாங்க முருகனை, அதனால் ஒன்றும் இருக்காதுப்பா இப்படி சொல்லிட்டாங்க. அப்படிலாம் சொல்லக்கூடாது, அவங்களுக்கு தெரியல, அறியாமை. அவன் முருகன் 6 படை வீட்டில் 6 விதமாக இருக்கிறான். ஒவ்வொரு படையிலையும் ஒவ்வொன்றை காமிக்கிறான். ஞானத்துக்குரிய இடம் கோமநாண்டியாக இருந்தால் ஞானத்துக்குரிய இடம், ஒன்றி வேணாண்டான்னு சொல்கிற இடம். ஒன்றும் இல்லாத இருந்தால் தான் ஞானம், ஒன்றும் இல்லாத இடத்துல தான் ஞானம். எல்லாம் இருந்தால் நீ குடும்பஸ்தனாரு, குடும்பத்திலே இரு, வாழ்க வளமுடன், நல்லா இருப்பாங்க. 16 பெற்று நான் 16 என்னன்னு நினச்சிங்கன்னா 16 செல்வத்தையும் பெற்று சௌகரியமாக இரு. ஆனால் அருள்கிட்ட மட்டும் வந்துடாது. அதுலேயே அருள் ஒன்று இருக்குது, அதுலேயே தான் அருள் வருது. அருள் செல்வம் வராது, அதில் 4 விட்டுடுவாங்க. இந்த 16 வந்து அந்த 4 இருக்குத்தே அவனுக்கு மறந்துடுவான். 16 செல்வத்தில் அருள் செல்வம் ஒன்றுமா. ஆனால் அவன் என்ன பண்ணுறான், 16ல் செல்வம் வந்துட்ட பிறகு செருக்கு வரும், சௌகரியங்கள்லாம் அனுபவிச்சுங்கிறான். எல்லாத்தையும் அனுபவிக்கிற போது கடவுள் நினைப்பே வராது. பாதி பேருக்கு இன்றைக்கி இப்போ இருக்கிற சமுதாய நிலையில் இன்பத்தில் இறைவனை நினைப்பதே இல்லை. அதனுடைய இயற்கையும் அப்படி தான் இருக்குது. இந்த உடலினுடைய தன்மையும் அப்படி தான் இருக்குது. மனசும் அதுக்கேற்ற மாதிரி தான் பழகி இருக்குது. இன்பத்தில் இறைவனை எண்ணுவதும் இல்லை, நினைக்க போய் வழிபடுவதும் இல்லை. துன்பம் வந்துட்டா அவன் வாசி இப்படி விட்டு வெளியிலே வரத்தில்லை. ஐயர் சாத்திரனுடைய போய் வர வாங்கினா போகிற மாதிரி படுத்திருப்பான். என்ன காரணம்? துன்பம். அப்போ துன்பத்தை நீக்குகின்றவன் இறைவனாகவும், அப்போ இன்பத்தை கொடுத்தவன் யார்?
அப்போ இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானேன்னு மாணிக்க வாசகர் சொல்கிறாரு, அது புரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ இதெல்லாம் புரிஞ்சு அதுதான் சொன்னேன், தெளிதல்னு ஒன்று. தெளிஞ்சாதான் எப்பா ரெண்டுத்துக்கும் நீ சொந்தக்காரன். நான் 60 வயசு வரலும் குழந்தை குட்டியோட என்னுடைய இல்வாழ்க்கையை நடத்திட்டு என் காரியத்தெல்லாம் முடிச்சுட்டு உன் அப்போ என்ன பண்ணணும், 20 வயசுலேருந்து அதுக்குரிய பக்குவங்களை நம்ம வளர்த்துக்கிட்டே வரணும். இறை வழிபாடும் வேணும், குடும்ப நிலையிலையும் இருக்கணும். 40 வயசில் குழந்தை குட்டி எல்லாரையும் பார்க்கணும், படிக்க வைக்கணும், எல்லாம் செய்யணும், திருமணம் பண்ணி வைக்கணும், இதெல்லாம் செய்யணும். அதோடு கூட இருந்துக்கிட்டே இருக்கணும். தாமரை இலை நீர் மாதிரி தனக்கு உள்ளத்தில் ஒரு பைபாஸ் ரோடு போட்டு வச்சுக்கணும் தனக்கு. அது என்னென்னா இறை நிலையில் இருக்கிறது. அதை பார்க்கணும். ஒன்றால் தான் அது நடக்குது, நீ தான் அது செய்யணும். ஆனால் அதை விட்டுடுவேன், அங்கேயே இருக்க மாட்டேன், கதவு திறந்து வை உடந்துடுறேன் சொல்லி வைக்கணும். அப்போ 60 வயசு ஆனால் அந்த பிரச்சனைகள்லாம் முடிஞ்சிட்டா. இப்போ என்கிட்ட வரவங்களாம் நான் சொல்லுவேன், என்கிட்ட இப்போ கொஞ்ச நாளாக நான் இப்போ ஒரு 5-6 ஆண்டுகளாக நான் என்ன சொல்கிறேன்னா, என்கிட்ட வர்றவங்களுக்கு உனக்கு எல்லா பிரச்சனையும் முடிச்சிட்டியா? 50 60 வயசில் வர்றவங்கள, 55 வயசில் வர்றவங்கள கேட்குறேன், எல்லா வேலையும் முடிச்சிட்டியா? இல்லைங்க, இன்னும் பையனுக்கு கல்யாணம் பண்ணல. இங்கே வராது என்கிட்ட, பையனை கல்யாணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஞானம் பேசலவா, இப்போ வேணாம், இங்கே வரவே வராது, ஏன் நேரத்தையும் வேஸ்ட் பண்ணாத, நீ உருப்பட போகிறது இல்லை. எப்போ இப்போ சொன்னால் நான் வள்ளுவர் சொல்லுவார், சொல்லற்க சொல்லைன்னுவார். இப்போ நான் உங்களை சொல்கிறது எனக்கு தான் எனர்ஜி வேஸ்ட்டு, டைம் வேஸ்ட், கிளம்பு. அப்போ ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் அவன் இப்போ உருப்பட முடியாது. ஏன்னா அவன் மன சிந்தனை அந்த கல்யாணம் ஆகலன்னு இருக்கும். அவன் எனக்காக வந்து எல்லாரும் கேட்குறாங்க, அவர்கிட்ட போகிறாங்க, அவர் இதெல்லாம் சொல்கிறாருன்னு ஒரு மேல் மனசும் இங்கே வந்து கேட்கலான்னு வரும். ஆனால் நிச்சயமாக நான் சொல்கிறத ஜெய போகிறது இல்லை, நான் சொல்கிறது அவன் காதிலே ஏறாது, டைம் வேஸ்ட் தானே, நீ போப்பான்னு நினச்சிடறேன். அப்போ எப்போ வரலாம், எப்போ அதுக்கு தகுதி அப்படின்னா, தகுதி தான், அந்த வயது தகுதி தான். ஆனால் அவனுடைய மனநிலை எப்படி இருக்குது, அந்த பிரச்சனையிலேயே தொக்கி இருக்குது, அவனால் அது வர முடியல. இப்போ என்கிட்ட வரணும்னா நான் ஒரே ஒரு தடவை வந்தால் போகிறோம். நான் சொல்கிறேன், எப்பா நீ இதை செய்ய, அந்த வேலையை பாரு, காலையில் எழுந்து ஒரு தேவாரம் சொல்லிட்டு போ, இல்லைன்னா ஒரு சிவ சிவா நம சிவாயா எத்தையோன்னு சொல்லிட்டு போ, அவன் வேலையை பாரு. அதை சொல்லாது இருக்காது, எது நம சிவாயான்னு சொல்லு, ஒரு நிமிடமாக சொல்லு, 5 நிமிடமாவது அந்த ஆண்டவனுடைய ஒரு நாமத்தை சொல்லிவிட்டு ஒரு பாடல் ஒரு பாசுரம் சொல்லிட்டு போ அப்படின்னு நான் சொல்கிறேனே தவிர என்கிட்ட வான்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அவனுக்கு தத்துவத்தில் சொன்னால் இப்போ தேராதுன்னு நல்லா தெரியும். சைவ சித்தாந்த கிளாஸுக்கே நான் நிறைய சொல்லுவேன், யோ 40 வயசுலாம் சைவ சித்தாந்தத்துக்கு வராதிங்க, அது முழுக்க முழுக்க சித்தாந்தம். அங்கே வந்தீங்கன்னா சித்தத்தை மொத்த சித்தத்தை சிவன்பாலே அப்படின்னு ஒரு இடத்துல வரும். சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன், சுந்தரமூர்த்தி தான் சொல்கிறாரு. அதனால் சித்தத்தை இங்கே கொடுக்கணும். நீ சித்தத்தை எங்கேயோ வச்சிருப்ப, அந்த கல்யாணம் ஆகலை, குடும்பத்தில் இன்னும் வீடு கட்டலை, இன்னும் வாடகை வீட்டில் இருப்ப, எவ்வளோ பிரச்சனை, அது உலகில் சுழன்று சுழன்று வரும். அப்போ அந்த சுழன்று சுழன்று வரும்போது நீ அதில் தான் உன்னுடைய கவனம் இருக்குமே தவிர இறை சிந்தனை எப்படி வரும்? வராது, வரவே வராது. அதனால் அதை தாண்டி உன்னால் வர முடியும்னா வா, நான் வரக்கூடாதுன்னு சொல்லலை.
நான் அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இன்றைக்கி 1 மணி நேரம் அதை பூட்டிட்டு அந்த மனசில் இந்த சிந்தனை இப்போ எனக்கு வரக்கூடாது, நான் இறைவனுடைய சிந்தனைக்கு போப்பாருன்னு ஒரு மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் அந்த கிளாஸில் வந்து நான் உட்காந்துருக்க போகிறேன்னு சொன்னால் வா, உன்னால் முடியும்னா வா. அது மறுபடியும் மறுபடியும் நல்ல பாம்பு மாதிரி தலை தூக்கிக்கின்னு இருக்கிற மாதிரி இருந்தால் போயிடு. அந்த பாம்பு தலை தூக்கிச்சுன்னா இங்கே உனக்கு இது ஏறாது, போயிடு. ஏன் இது நான் பக்குவப்படுவதற்காக சொல்கிறேன். எனக்கு எல்லா மனிதர்களும் கடைசியில் இறைவனுடைய திருவடி வந்து அடைவதற்கு தான் நம்ம உயிரையே அவன் அந்த உயிருக்கு இந்த உலகத்தை புவனத்தை படைச்சி தான் இந்த பாட்டில் வருது. நான் இப்போ சொல்கிற கதையெல்லாம் இந்த பாட்டில் இந்த 4 வரிக்குரிய செய்தி தான் இப்போ நம்ம பேசிக்கிறோம். இதெல்லாம் சொல்லிவிட்டு இங்கே போனோம்னா பாட்டு முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம்.
மூலன் மந்திரத்தினுடைய ஐந்தாவது மந்திரத்தினுடைய விளக்கத்தை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இது தொடர்புல வந்து இன்னும் பல விளக்கங்களை வந்து ஐயா சொல்றதுக்கு இருக்கிற தொடர்ந்து பார்க்கலாம்.
Hola! Vacation to Dubai starts from rupees 29,999 only. GT Holidays.
Hotstar Specials GOLI SODA Rising now streaming on Disney Plus Hotstar.